பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் அனைவரும் சுகமாய் இருக்கும்படி, ஆசீர்வாதமாய் வாழும்படி கர்த்தர் விரும்புகிறார். அந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுத்தருள அவருடைய பிள்ளைகளாக நாம் முத்திரையிடப்படுவோம். இந்த உலகத்திலே வாழ்க்கையிலே நமக்கு பலவிதமான போராட்டங்கள். ஒரு நாளை கடந்து வருவது ஒரு பெரிய கடலையே தாண்டி வருவது போல மனதுக்கு தோன்றுகிறது. ஆனாலும் கூட பொல்லாத மனிதர்கள் நம்மை விழுங்காதபடி, சாத்தான் பிடியில் அகப்படாதபடி கர்த்தர் நம்மை மகிமையாய் வல்லமையாய் காத்து கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாய் இருக்கிறது. நம்முடைய சரீர பலவீனங்களில், நம்முடைய குடும்ப பிரச்சனையின் சோதனைகளில், நமக்கு ஏற்படுகிறதான பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகளில் கர்த்தர் நம்மை மகிமையாய் வல்லமையாய் பாதுகாத்து கொண்டு வருகிறார். அவருடைய அன்புக்கு, அவருடைய தயவுக்கு முடிவே இல்லை. ஆச்சரியமான தேவன் நம்முடைய தேவன், அதிசயமான தேவன், நாம் வணங்குகிற தேவன். ஏசப்பாவை நம்பியிருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அனுசரித்து வருகிற மக்களுக்கு புரியும் ஏசப்பாவினுடைய அன்பு. புரியாது இருக்கும் ஒவ்வொருவரையும் அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரோடு கூட நிலைத்திருங்க. பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு, மகிமையின் ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டு, இயேசு கிறிஸ்துவின் இரக்கமுள்ள நாமத்தினாலே நாம் இந்த பூமியை, இந்த போராட்டமுள்ள வாழ்க்கையை ஜெயத்தோடு கடந்து வந்து கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய நாம் காத்திருப்போம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை கொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போம். இந்த மாதம் 27வது நாளை கூட காண அவருடைய கண்களிலே நமக்கும் நம் குடும்பத்துக்கும் கிருபை கிடைத்த தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம்.
எரேமியா 32:17 உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைச்சு பார்க்கும் பொழுது ஆச்சரியமாயிருக்கும், அதிசயமாயிருக்கும். அவருடைய வல்லமை நம்முடைய சரீரத்தை மூடிக்கொள்ளும். இப்பேற்பட்ட மகத்துவமுள்ள பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நாம் அவர்களுக்கு பிள்ளைகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறபடியினால்தான் எட்டாததும் அறியாததுமான காரியங்களை நமக்கு அவர் அனுதினமும் செய்து வருகிறார். அவராலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் நாமமே அதிசயமான நாமம். அவருடைய பெயரே அதிசயமான பெயர், ஆச்சரியமானவர். காரியங்களை நடப்பிக்க அவராலே முடியும். அதிசயமான செயல்பாடுகளை நம்ம வாழ்க்கையிலே அவர் கொண்டு வர அவராலே முடியும். எப்படி நான் இந்த இக்கட்டிலிருந்து மீட்கப்படுவேன் என்று தவித்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆறுதலான தைரியமூட்டும் வார்த்தையை கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். என் மகனே, என் மகளே, என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று நம்மளை தைரியம் மூட்டுகிறார். ஒருவேளை செய்ய சொல்லக்கூடுமானால், என்னால் செய்யாத காரியம் ஒன்றுமில்லை மகளே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி அவர் சொல்லவில்லை. அதிசயமான காரியம் நான் உனக்கு செய்வேன், நான் உன் பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் செயல்படுத்துவேன். ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. அந்த வார்த்தையின் பிரகாரம் நம் வாழ்க்கையிலே அவர் செயல்படுத்த வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.